மட்டக்களப்பு வாழைச்சேனை கண்ணகிபுரம் மைதானத்தில் நேற்றிரவு நடைபெற்ற நிகழ்வொன்றில் tamil தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். ஜயானந்தமூர்த்தி கலந்து கொண்டிருந்தார்.
இன்று இந்த மாவட்டத்தில் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், ஏனைய அரசியல்வாதிகளாக இருக்கலாம். ஆனால் எவரும் அந்த காலகட்டத்தில் குரல் கொடுக்கவும் இல்லை, முகம் காட்டவும் இல்லை. எல்லோரும் வீடுகளில் உறங்கிக் கொண்டிருந்த காலகட்டம் அது. ஆகவே மக்களின் தேவைகளுக்காக வாழ்ந்து கொண்டிருந்த எனக்கு என்னை இந்த நாட்டில் வாழ விட முடியாமல், இந்த மக்களுக்கு சேவை செய்ய முடியாமல் என்னை துரத்தி இருந்த நிலைமை இருந்தது. அவ்வாறு வெளியேறி 5 ஆண்டுகளுக்கு மேலாக 6 ஆண்டுகள் நான் பிரித்தானியாவில் லண்டனில் நான் அங்கு வாழ்ந்து இருந்தேன். மக்களுக்கான தேவைகள், மக்களுக்கான செயற்பாடுகள், அபிவிருத்தி திட்டங்கள் எல்லாவற்றையுமே நாங்கள் செய்ய முடியாத ஒரு நிலைமை அந்த காலகட்டத்தில் இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தை நீங்க பார்த்தீர்களானால் அதற்கான அபிவிருத்தியை செய்யக்கூடிய நிலைமை, மக்களுக்கான தேவைகளை நிறைவேற்றக்கூடிய நிலைமை இன்றைய காலகட்டத்தில் இருக்கின்றது. லண்டனில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் எனக்கு லண்டனில் வாழ்வதற்கான அனைத்து உரிமைகளும் இருந்தது, அனைத்து உரிமைகளும் தரப்பட்டிருந்தது, நான் வாழக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தது. ஆனால் எமது மக்களின் அரசியல் தேவைகளை கருத்தில் கொண்டு நாம் இந்த நாட்டுக்கு திரும்பி வர வேண்டும் என்பதற்காக என்னுடைய அனைத்து அந்த சலுகைகளையும் அனைத்து உரிமைகளையும் நான் லண்டன் அரசாங்கத்திடம் திருப்பி ஒப்படைத்துவிட்டு மீண்டும் நான் இந்த மண்ணுக்கு வந்திருக்கின்றேன். எமது மக்களுக்காக மீண்டும் குரல் கொடுப்பதற்காகவும், மீண்டும் எமது மக்களின் தேவைகளுக்காகவும் அரசியல் பயணத்தை மேற்கொள்வதற்காகவும் நான் மீண்டும் இந்த மண்ணுக்கு திரும்பி வந்திருக்கின்றேன்.
tamil மக்கள் ஒன்றுபட வேண்டும். தமிழர்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வை நாங்கள் பெற்றுக் கொள்ளத்தான் வேண்டும். அதற்காக நாங்கள் எங்களது ஒவ்வொரு அடியையும் முன்னோக்கி வைக்க வேண்டும். நான் அரசியலுக்கு வந்தது ஆக்சிடென்டாக, ஒரு தற்செயலாக, விபத்து. ஆனால் நான் என்றுமே பிரதேசவாதம் பார்ப்பதில்லை. ஆனால் நமது பிரதேசத்திலே வடக்கு கிழக்கிலே போராட்டம் என்பது வடக்கு கிழக்கு என்ற பிரதேசவாதம் பார்க்கப்பட்டு இன்று நாங்கள் எந்த நிலைமையில் இருக்கின்றோம்.
ஹலோ, இது எங்களது இயக்கத்தையோ எதையோ பற்றி கதைக்க வரவில்லை. ஓகே.